அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே சேலம் மாவட்டத்தில் அரசு அனுமதி பெற்ற வீட்டுமனைகள் டிடிசிபி அப்ரூவல் ரெரா அப்ரூவல் அனைத்து அம்சங்களுடன் கூடிய வாசு பிரகாரம் அமையப்பெற்ற வீட்டு மனைகள் நிறைய இருக்கின்றன அதோடு அற்புதமான டபுள் பெட்ரூம் கொண்ட வீடுகள் சிங்கிள் பெட்ரூம் கொண்ட வீடுகள் வாசு பிரகாரம் அமையப்பெற்று இருக்கின்றன கார் பார்க்கிங் போர்வெல் வசதி சகல வசதிகளுடன் கூடிய வீடுகள் நிறைய இருக்கின்றன வியாபாரத்துக்கு வந்திருக்கின்றது அடுத்து அற்புதமான கிணறு போரு ஃப்ரீ சர்வீஸு தென்னை மரம் பாக்குமரம் இதர மர வகைகள் பயிர் வகைகள் நிறைய இடம்பெற்றுள்ள விவசாய நிலங்கள் கைவசம் நிறைய வியாபாரத்துக்கு வந்திருக்கின்றது வீட்டுமனைகள் வீடுகள் விவசாய நிலங்கள் இதர சொத்துக்கள் விற்க வாங்க தொடர்புக்கு ஒன்பது தொண்ணூற்றி நாலு தொண்ணூற்றி நாலு சைபர் ரேட்டு நாற்பத்தி ஒன்பது